வணக்கம். நம்ம இன்றைக்கி சகப்பு அவல் வச்சு உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பேப்பர் மாதிரியும் இல்லாமல் நடுத்தரமாக மீடியம் சைஸாக இருக்கக்கூடிய சகப்பு அவல் எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா ஊறி இருக்குது, மீடியமாக மீடியமாக இருக்குது. தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வறுத்த நிலக்கடலை, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உப்புமா செய்ய பொடியாக நறுக்கின இஞ்சி, வெங்காயம், கேரட், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு கருவேப்பிலை, கடைசியில் இறக்கும்போது லெமன், தேவைப்பட்டால் போட தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி பருப்பும் நிலக்கடலையும் நல்லா சிவப்பாக வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணும் சேர்த்து வதக்கிடலாம் சிவப்பாக வர அளவுக்கு. கடுகு நல்லா பொரியட்டும், அப்போ தான் ருசியாக இருக்கும். கடுகில் இருக்கக்கூடிய சல்ஃபர் சத்து வெளியில் வரணும். கடுகு சரியாக பொரியலைன்னா கசக்கும். பொடியாக நறுக்கின இஞ்சி போட்டு வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடலாம். இதுலேயே கொஞ்சம் தேவையான உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிடலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்து அதையும் வதக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கேரட்டும் ஆனியனும் நல்லா வேக விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்கும் பொழுதே நம்ம அவலை சேர்த்துடலாம். இதில் பாருங்க, கேரட்டும் வெந்து ஆனியனும் வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே அவலை நம்ம சேர்த்துட்டோன்னா அவல் நல்லா தண்ணி கூடயே சேர்ந்து கலந்து நல்லா வெந்து வந்து உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க, உதிரியாக வந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் நிலக்கடலையும் போட்டு கலந்துடலாம். லெமன் ஒரு ஒரு மூடி அளவுக்கு லெமன் புழிஞ்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நிலக்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டாச்சு. இப்போ சகப்பு அவல் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.